THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமது பார்வையாளர்களுக்கு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இது என்ன சிறப்பு நிகழ்ச்சினாக்கா, எம்ஜிஆர் நடித்து பொங்கலுக்கு வெளிவந்த திரைப்படங்களை பற்றி ஒரு கண்ணோட்டம். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து பொங்கலுக்கு வெளிவந்த திரைப்படங்களை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். அதன் தொகுப்பு தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஹரிச்சந்திரா என்ற திரைப்படம்தான் எம்ஜிஆர் நடித்து பொங்கலுக்கு வந்த முதல் திரைப்படமாகும். இது பி யு சின்னப்பா தான் இதில் ஹீரோவாக நடிச்சிருப்பார். இதில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்ற படம் பொங்கலுக்கு வெளியானது. இந்த படத்தை டி ஆர் சுந்தரம் அவர்கள் மாடர்ன் தியேட்டர்ஸ் மூலமாக தயாரித்து இயக்கியிருப்பார்கள். அதற்கடுத்தபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருடம் சக்கரவர்த்தி திருமகள் என்ற திரைப்படம் பொங்கலுக்கு வெளியானது. இதில் இவருக்கு அஞ்சலி தேவி ஜோடியாக நடிச்சிருப்பார். என் எஸ் கிருஷ்ணனோடு இவர் பாடிய ஒரு போட்டி பாடல் இந்த படத்தில் மிக சிறப்பு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ராணி சம்யுக்தா என்ற ஒரு திரைப்படம் வெளியானது. இதில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக பத்மினி நடித்திருப்பார்கள். பத்மினி தான் ராணி சம்யுக்தா. இதற்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருடம் பொங்கல் அன்று வெளியான படம் பணத்தோட்டம். இந்த படத்தில் எம்ஜிஆர், சரோஜாதேவி மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர்கள் இயக்கியிருப்பார்கள். அதுக்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வந்த படம் வேட்டைக்காரன். எம்ஜிஆர் மிக சுறுசுறுப்பாக நடித்த மிக பிரம்மாண்டமான திரைப்படம் தான் வேட்டைக்காரன். இது பெரும் வெற்றியடைந்த ஒரு திரைப்படம். அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இரட்டை வேடங்களில் எம்ஜிஆர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை என்ற திரைப்படம் தான் பொங்கலுக்கு வெளியானது. இந்த படம் எம்ஜிஆருக்கு ஒரு பெரும் திருப்புமுனையாக அமைந்த படமாக காட்சியளிக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஏவிஎம் நிறுவனம் சார்பாக ஏசி திருலோகச்சந்தர் இயக்கிய படம் அன்பேவா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருடம் பொங்கலுக்கு வெளியானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் தாய்க்கு தலைமகன் என்ற திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாச்சு. அதில் வந்து அசோகன் தான் தாய்க்கு தலைமகனாக இருப்பார், தம்பியாக எம்ஜிஆர் இருப்பார். மிக சிறப்பான ஒரு குடும்ப கதை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து என்ற திரைப்படம் பொங்கலுக்கு வெளியானது. இதில் எம்ஜிஆர் வந்து ஒரு ரகசிய உளவாளியாக அற்புதமாக நடித்திருப்பார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்த மாட்டுக்கார வேலன் என்ற திரைப்படம் தான் அந்த பொங்கலுக்கு வெளியாச்சு. இது மிகவும் சிறப்பான ஒரு நகைச்சுவை கலந்த குடும்ப படமாகவே வெளியானது. இந்த படம் மிக பெரும் வெற்றியை கண்டது. அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீதர் இயக்கத்தில் உரிமை குரல் என்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் அன்று வெளியானது. இதுவும் மிக சிறந்த படமாக அமைந்தது. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபொழுது வெளியான திரைப்படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இது எம்ஜிஆரே இயக்கியிருப்பார். இந்த படம்தான் எம்ஜிஆருக்கு கடைசி படமாகவும் அமைந்தது. இந்த படத்தோடு அவர் சினிமா துறையை விட்டு விலகினார்.